Hi viewers, welcome to my channel. இன்றைக்கும் muttai kulambu செய்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். கடாயை அடுப்பில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் தேவையான ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரம் வேகிறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கி வந்துடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கை உதுத்து விட்டு சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பொடியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வாசம் போயிடுச்சு. லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொதி வந்ததும் இந்த மாதிரி நம்ம முட்டையை 4 பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். muttai kulambu ரெடிங்க. லாஸ்ட்டாக மல்லி தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட suvaiyana muttai kulambu ரெடி. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். டாடா, பை. இது மாதிரி ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பாய்.